ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். இப்போ நீங்கள் பார்க்குறது கூட ஒரு அற்புதமான ஒரு ஏவல் சக்கரம். இந்த ஏவல் சக்கரமாகப்பட்டது மிக மிக சக்தி வாய்ந்த சக்கரம். இதில் இதே சக்கரத்தில் முக்கோணத்தில் மூன்று மூலையிலும் சூலம் போட்டு நடுவில் அந்த சி என்று சொல்லக்கூடிய கீழ் முக்கோணம் சக்தியினுடைய எந்திரம். இந்த கீழ் முக்கோணம் சக்தி உடையதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேல் முக்கோணம் சிவனுடையது என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இந்த முக்கோணத்தை போட்டு ஒரு தெய்வத்தை வச்சு ஏவல் செய்வதற்கான அந்த சக்கரம். இதே சக்கரத்திலே குலதெய்வத்தினுடைய சக்தியை பெருக்கலாம், வியாபார விஷயத்தை பெருக்கலாம், ஜனதனம் பால் செல்வம் மிருக விஷயங்களை பண்ணலாம், அதே மாதிரி அழிக்கலாம், தன்வசப்படுத்தலாம், அவங்கள ஸ்தம்பிக்க வைக்கலாம். ஆக வசியம், மோகனம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், பேதனம், வித்வேஷனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கர்மங்களையும் இதில் செய்யலாம். அதனுடைய மந்திர பீஜங்கள் மாறும், எழுத்துக்கள் மாறும். இப்போ அசி அசி என்றால் என்ன, நசி நசி என்றால் என்ன, மசி மசி என்றால் என்ன, நசி மசி என்றால் என்ன, உசி உசி என்றால் என்ன அப்படின்றதுக்கு பொருள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். இந்த எந்திரத்தை எழுதி என்ன பிரயோகம் பண்ணணுமோ அதை குறிப்பிட்டு அதற்கான மந்திரங்களை நாம் சொல்லும் பொழுது அற்புதமாக இந்த எந்திரம் வேலை செய்யும். அவ்வளோதான். அந்த எந்திரத்துக்கு என்ன போடலாம்? ஐங்காயம் பூசலாம். கர்மத்தை பொறுத்து ஐங்காயமா அல்லது வேறு ஏதாவது தைல முறைகளா மைமுறைகளா அப்படின்றதெல்லாம் தனியாக இருக்குது. ஆக எந்த கர்மத்திற்கும் இதை பயன்படுத்தலாம் என்பதுதான் என்னுடைய குறிப்பு. ஏவல் செய்வதற்கான இந்த சக்கரம் நசி நசி என்றால் பிரச்சனைகள் கூட நசிய வைக்கலாம், இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட சால்வ் பண்ணலாம். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு சக்கரம் இந்த எந்திரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதிலேயே ஏவல் சக்கரம் வேறு ஒரு சக்கரம் இருக்குது. அந்த எழுத்துக்களை பீஜத்தை மட்டும் மாற்றி அந்த ஆ ஆ என்னக்கூடிய எழுத்துக்களை எடுத்துவிட்டு ஓம் என்று எழுத்துக்களையும் எடுத்துவிட்டு வேறு விதமான ஏவல் செய்யலாம், முதிர பலி கொடுத்து. அடுத்தபடியாக இதே சக்கரத்திலே நோய் மாரணம் செய்யலாம், பில்லி சூனி ஏவல்கள் மாரணத்தை செய்யலாம், மிருக மாரணம், அப்படி நிறைய மாரண கர்மத்தையும் இதில் செய்யலாம். அசிசி என்றால் பெருகும். என்ன நம்ம விஷயத்தை நம்ம சொல்லி பெருக்க வைக்கிறோமோ அது பெருகும். நசி நசி என்று ஒரு கடன் பிரச்சனைக்கோ மற்ற விதமான பிரச்சனைகளுக்கோ நசி என்று நம்ம சொல்லும் பொழுது அது அழிந்துவிடும், அது இல்லாமல் போய்விடும். என்னுடைய சூட்சமெல்லாம் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான மந்திர முறைகள் வந்து தனியாக ஒரு பக்கமே வரும். அதற்கான படையல் முறைகள் எல்லாமே என்னுடைய சிஷ்யமார்கள் கேட்டு தெரிந்து கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவாய நம.